அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பழனி சித்தருடைய கல்வெட்டு. இது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த செய்தியை நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ எதுக்கு அப்படின்னா அது சம்பந்தமான சில டீகோட் பண்ண போகிறோம். இந்தியாவில் கிடைத்த கல்வெட்டுகளில் பெரும்பாலான கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கிடைக்கப்பட்டது. அதுவும் தமிழ் கல்வெட்டுகளே அதிகம். இப்படிதான் பல்வேறு நாடுகளில் அக்காலகட்டத்திலேயே நம்முடைய தமிழர்கள் வணிக தொடர்பு வைத்துள்ளார்கள். அந்த வகையில் பல வெளிநாடுகளில் ஆங்காங்கே தமிழ் கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்படுது. அந்த வகையில் சீனாவில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தமிழ் கல்வெட்டு 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு என்று ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டது. அந்த கல்வெட்டு நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த பழனி சித்தர் என்பவருடைய கல்வெட்டு, அவர் கால கல்வெட்டு. சீனாவில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு பழனி சித்தர் கல்வெட்டு என்று சொல்லப்படுது. ஆனா ஒரு சில வரலாற்று அறிஞர்கள் அதை மறுக்கிறாங்க. என்னடா அது ஒரு குழப்பமா இருக்குல்ல? ஆங்க, இதை பத்தி அந்த வீடியோல டிகோட் பண்ண போறோம். ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு வீடியோலாம் கேட்குறீங்க. அந்த வீடியோக்கள்லாம் நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோவாக வரும், நிச்சயமாக வரும். ஏன்னா நான் ஒரு ஆள் தான் செயல்படுறேன் நம்ம சேனலுக்கு. அதனால வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவாக கண்டிப்பாக நீங்கள் கேட்குற வீடியோ வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தென்கிழக்கு சீனா அந்த பகுதியில அக்காலகட்டத்தில் துறைமுக நகரமாக விளங்கிய குவான் ஷூ என்ற ஒரு இடம். அந்த இடத்துல தான் இப்ப நம்ம பேச போற அந்த தமிழ் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. அது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு, ஒரு தமிழ் கல்வெட்டு. தமிழ்நாட்டில் வாழ்ந்த பழனி சித்தர் அவருடைய பெயர் அந்த கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா சம்பந்தம் பெருமாள். அதாவது அந்த கல்வெட்டு தமிழ் எழுத்திலும் சீன எழுத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டை காமிக்கிறேன். அந்த கல்வெட்டில் உள்ள வரிகளை படிக்கிறேன். அந்த கல்வெட்டில் உள்ள வரிகள் ஆசிரியப்பா வகை சேர்ந்தது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுது. அது என்ன ஆசிரியப்பா அப்படின்னா பழனியில் கிடைக்கும் பெரும்பாலான கல்வெட்டுகளை ஒத்து போகுது. அங்கு கிடைக்கும் செப்பேடுகள், அங்கு உள்ள செப்பேடுகள்ல தொடங்கும் பாடல் ஆசிரியப்பா வகை சேர்ந்தது. இப்ப அந்த பாடலை படிக்கிறேன். கல்வெட்டில் உள்ள அந்த பாடலை. ஹரி ஓம் வைய நீருக மாமழை மண்ணுக மெய்மை விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறிதான் தழைத்தோங்க தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. அந்த கல்வெட்டுல தமிழ் எழுத்துல குறிக்கப்பட்ட எழுத்து இருக்குன்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
தென்கிழக்கு சீனால குவாங்சு என்ற நகரத்துல ஆட்சி புரிந்த செங்கிஸ்கானுடைய பேரனாகிய குப்லாய் கான் அவர் காலத்துல அந்த சம்பந்த பெருமாள் என்ற சித்தர் வாழ்ந்ததாகவும், அந்த அரசனுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனதால் அவர் உடல் நலம் பெற வேண்டி அங்கு ஒரு சிவ ஆலயம் எழுப்பப்பட்டதாக, அந்த சிவாலயத்தில் தான் இந்த கல்வெட்டு வைக்கப்பட்டதாக ஒரு சார் வரலாற்றறிஞர்கள் சொல்றாங்க. அதாவது அந்த வரலாற்றறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அங்கு ஒரு சிவன் கோயில் கட்டி எழுப்பி, அதாவது அந்த சிவனுக்கு பெயர், அங்க உள்ள மூலவருக்கு பெயர் திருக்காணீஸ்வரன், அது அந்த அரசனுடைய பெயராக சொல்லப்படுது. அவர் உடல் நலம் பெற வேண்டி அந்த அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக அந்த கல்வெட்டு செய்தியில சொல்லப்படுது. கிபி 1281ஆம் ஆண்டு அந்த கோயில்ல இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதன் மூலமாக அக்காலத்துல சீனர்கள் தமிழர்களுக்கும் உள்ள ஒரு நெருங்கிய தொடர்பு இதன் மூலமாக விளங்குது. இது ஒரு தரப்பு வரலாற்றறிஞருடைய கருத்து. ஆனா இது சமீபத்திலே, இப்ப நான் சொன்ன தகவல் சமீபத்துல சொல்லப்பட்ட தகவல், இதை புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டது போல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பு வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, இது ஆரம்ப காலத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே டி சுப்பிரமணியம் என்றும் ஒரு அறிஞர் இதை கண்டுபிடித்து விட்டதாக அவர் சொன்ன கருத்துக்கள் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கல்வெட்டு நம்ம படிச்சோம், ஆசிரியப்பா வகை சேர்ந்ததுன்னு சொல்லி ஹரி ஓம் வைய நீருக மாமழை அந்த அப்படின்னு சொல்லி படிச்சோம். ஆனா இந்த டி சுப்பிரமணியங்கிறவர் அவருடைய ஆராய்ச்சியில எப்படி என்ன படிக்கப்பட்டிருக்கு அந்த கல்வெட்டு செய்தின்னு சொல்றேன். ஹர சிவனுக்கு வணக்கம், எல்லோருக்கும் மங்களம் உண்டாகட்டும். சக ஆண்டு 1203 சித்திரை மாதம் சித்திரை நாளில் தவ சக்கரவர்த்திகள் சம்பந்த பெருமாள் சக்கைக்கான் அனுமதியுடன் உடையார் திருக்காளீஸ்வரம் உடைய நாயனார் அவரிடம் விக்கிரகத்தை சக்கைக்கானின் நலனுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி டி சுப்பிரமணியன் வரலாற்று அறிஞர் இந்த தகவலுக்கு சொல்றதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த கல்வெட்டு செய்தியை படிச்சிருக்காரு. அந்த கல்வெட்டுல உள்ள செய்தி இப்போ உள்ள நான் சொன்னதுதான் அப்படிங்கிறது மற்ற தரப்பு வரலாற்றறிஞருடைய கருத்து. அதாவது ஆசிரியப்பா வகை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி பழனி சித்தர் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்புல சுப்பிரமணியன் என்பவர் அவர் சொல்ற தரப்புல வந்து அது திருக்காரணீச்சுரம், அதாவது அந்த அரசன் பேர்ல சிவாலயம் இருந்தது அப்படின்னு சொல்றது தவறு, திருக்காளீஸ்வரம் அப்படின்னு தான் அந்த கல்வெட்டு செய்தி அப்படின்னு சொல்லி டி சுப்பிரமணியன் என்பவர் சொல்றாரு. 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த சிவாலயம் இருந்திருக்கு. ஆனா அது சிவன் ஆலயம் மட்டுமல்ல, அதுல விஷ்ணுவும் இருந்திருக்கு, அதையும் சொல்றாங்க. 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சீனாவில் போர் கலவரம் இப்படி நடந்த பொழுது இந்த கோயில் இடிக்கப்பட்டிருக்கலாம். அடுத்து பௌத்த ஆலயங்கள் கட்டுவதற்கு இங்கு உள்ள தூண்கள்லாம் எடுத்துக்கொண்ட அங்கு பௌத்த ஆலயங்கள்ல வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு தரப்பு வரலாற்று அறிஞர்கள் சித்தர் பழனி சித்தர் என்று குறிப்பிடுறாங்க, யார சம்பந்த பெருமாளை. ஆனா இன்னொரு தரப்பு வரலாற்று அறிஞர்கள் அது சம்பந்த பெருமாள் சித்தர் கிடையாது, அவர் வந்து ஒரு வணிக ரீதியாக ஒரு தூதுவராக சென்றிருப்பார் அக்காலகட்டத்துல அப்படிங்கிறது இன்னொரு தரப்பு வரலாற்று அறிஞர். ஆக மொத்தம் சீனா, தென்கிழக்கு சீனால குவாங்சு அந்த நகரத்துல சிவாலயம் ஒன்று இருந்து உள்ளதுங்கிறது உண்மை. அங்குள்ள அரசனுக்கு உடல் நலம் பெற வேண்டி அங்க பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்கிறது உண்மை. அங்கு கல்வெட்டு, அந்த கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு இருந்ததும் உண்மை. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட, சீனா எழுத்து பொறிக்கப்பட்ட அந்த கல்வெட்டு இருந்ததும் உண்மை. ஆனா அந்த சம்பந்தம் பெருமாள் என்பவர் அங்கு வாழ்ந்தார். ஆனா அவர் சித்தர் இல்லை என்பது இன்னொரு தரப்பு வாதம். அவர் ஒரு வணிகர், அவர் வணிக ரீதியாக அங்க சென்றிருக்கார். அவர் காலத்துல அங்க நடந்திருக்கு, அதனால அவருடைய பெயரும் அதுல வந்திருக்கு அப்படின்னு இன்னொரு தரப்புல சொல்லப்படுது. எது எப்படியோ சீனால ஒரு தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது, அதன் மூலமாக ஒரு சிவாலயம் அங்க இருந்தது. இதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் ஒரு தமிழருக்கு பெருமை தானே. வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.